கண்ண மூடி என்ன பாரு, உன்னை விட்டா எனக்காரு. கண்ண மூடி என்ன பாரு, அடியே ராட்சசி, என்ன முழுங்கும் திமிங்கலமே. வேணாம் புள்ள விலகி போற, எதுக்கு இந்த வெறுப்பு? என் வீரம் எல்லாம் தூளா போச்சு பொழுதுவோம் நினப்பு.
ஏண்டா இந்த கன்னி பொண்ண விரட்டுற திமிரா? அட பாவம் இந்த பச்சை மண்ண படுத்துற விடடா.
அடி கொஞ்சம் மைனாவே, நீ எங்க போற? ஒரு வார்த்தை பேசேண்டி, ஏன் தள்ளி போற? அடி கொஞ்சம் மைனாவே, நீ எங்க போற? ஒரு வார்த்தை பேசேண்டி, ஏன் தள்ளி போற? கண்ணின் இமையில அடிக்கடி நீ வந்து கண்டுக்காம போற. என் காதல் கோட்டைய உன்னை நம்பி கட்டிருக்க என்ன பண்ண போற?
பொய்யா பேசும் புலவாயின் பேச்சு கேட்கவே மாற்ற. எங்க ஐயா கிட்ட சொல்லி கொடுப்பேன் நீ பண்ற சேட்டை.
விளையாட்டு போல என் காதல் இல்ல, வெறும் வார்த்தை இல்ல என் ஆவல் சொல்ல. விளையாட்டு போல என் காதல் இல்ல, வெறும் வார்த்தை இல்ல என் ஆவல் சொல்ல. அடியே ராட்சசி என்ன முழுங்கும் திமிங்கலமே, உன்னை விட்டா எனக்காரு, கண்ண மூடி என்ன பாரு. உன்னை விட்டா எனக்காரு, கண்ண மூடி என்ன பாரு. அடியே ராட்சசி என்ன முழுங்கும் திமிங்கலமே.
நீங்கள் தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்திருக்கலாம் சொந்தங்களே. நீங்கள் தற்போது நேரம் 9:50. தொடர்ச்சியாக எமது சொந்தங்களுக்கு நாங்கள் இன்றைய நாளிலே எத்தகைய ராசி பலன்கள், இன்றைய நாளிலே எத்தகைய விடயங்கள் இன்றைய நாளிலே இடம் பிடித்திருக்கின்றது, அதே போல எமது இன்றைய நாளிலே ஒரு நல்ல ஒரு சிந்தனை எமது சொந்தங்களுக்காக நாங்கள் வழங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இதை நாங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் லிங்கேஷ்குமார் மற்றும் லைசி அவர்களின் நடிப்பில் வெளிவந்த ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். அடி ராட்சசியே என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு அட்டகாசமான பாடலை பார்த்துவிட்டு தான் சொந்தங்களே நாங்கள் நிகழ்ச்சியில தொடர்ந்தும் இணைந்திருக்கலாம். நீங்கள் தொடர்ந்து எம்மோடு இணைந்திருங்க. www.thamaraifm.com என்ற இணையத்தினூடாகவும் அதேபோல் Tamarai FM online radio என்று சொல்ல ஃபேஸ்புக் முகவரினூடாகவும் நீங்கள் எம்மோடு தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம். அதே போல நீங்கள் எமது குறும் செய்திகள் வாயிலாகவும் இணைந்திருக்கலாம். 0752006474 என்ற தொலைபேசி இலக்கத்தின் வாயிலாகவும் நீங்கள் எம்மோடு தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் எங்களை
நாங்கள் இன்று ஒரு எங்களுடைய சொந்தம், எங்களுடைய உறவு என்று சொல்லலாம், எங்களுடைய அதாவது எங்களுடைய சக தோழி ஆர்ஜே ஒரு ஆள் இன்றைக்கு தன்னுடைய உலகத்தில், அதாவது திரை உலகத்தில் இன்று, அதாவது மீடியா உலகத்தில் காலடி அடித்து வைத்த 4 ஆண்டுகள் பூர்த்தியான நாள் இன்றைய நாள். இன்றைய நாளில் எமது சொந்தம் ஆர்ஜே லக்ஷயா தான் அவங்க. அந்த ஆர்ஜே லக்ஷயாவுக்கு எங்களுடைய தாமரைஃபத்தின் வணக்கம் தாமரை நிகழ்ச்சியின் வாயிலாக அப்படியே அவங்களுக்கு ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். எமது நேயர்களே, சொந்தங்களே, நீங்களும் எம்முடைய சொந்தங்கள், நீங்கள் எங்கள் லக்ஷயா அவங்க இன்று அதாவது மீடியா உலகில் தடம் பதித்து இன்று 4 ஆண்டுகள். நீங்கள் உங்களுடைய வாழ்த்துக்களை அப்படியே அவங்களுக்கும் அள்ளி வழங்குங்க அப்படின்னு சொல்லி எங்கள் சொந்தங்களுக்கு சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியில் அப்படியே தொடர்ச்சியாக இருங்க. நாங்கள் இப்போ இன்றைய நாளில் எமது சொந்தங்களுக்காக எத்தகைய ராசி பலன்கள் அமைய போகின்றது அப்படின்னு சொல்லி சொல்ல போகின்றோம். தொடர்ச்சியாக எம்மோடு நீங்கள் இணைந்திருக்கலாம் 11 மணி வரையிலும்.
ஆமாம், எங்களோட நேயர்கள் காத்து கொண்டிருப்பார்கள் எங்கட ராசி பலனுக்கான நேரம் வந்துவிட்டேன்னு சொல்லி. ஆமாம் நேயர்களே, உங்களுக்கு 12 ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அமைய போகுது அப்படின்னு சொல்லி அள்ளி வழங்க காத்திருக்கின்ற உங்களுக்காக இன்றைக்கு உங்களுக்கு என்ன பலன்கள், எப்படியெல்லாம் இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சில சில உறவினர்கள் கவலைப்படுவீங்க. ஆமாம், உங்களுக்கான பலன்கள் பார்ப்போம்னா மேசராசி நேர்களே, முதலாவதாக மேசராசி நேருக்கான பலன்களை பார்ப்போம். எப்படி அவங்களோட பலன் அமைந்திருக்குன்னு சொல்லி. மேசராசி நேர்களே, உங்களுக்கான பலன்களை இப்போ கூற உள்ள உங்கள் செயலில் வேகம் கூடும். உறவினர்கள் நண்பர்களுக்காக மற்றவர்களிடம் உதவியை நாடுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பார்கள். அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். சாதிக்கும் நாள் அப்படின்னு சொல்லி மேசராசி நேர்களான பலன்களுடைய முதலாவது ராசிக்கே நல்ல பலன்கள் அமைந்திருக்க, மிகவும் சந்தோஷமாக இருக்கு இல்லையா?
அடடா, ஒரு அட்டகாசமாக தான் அன்றைய ஆரம்பிச்சிருக்கேன் மதுரை சொந்தங்களே. நீங்கள் வந்து பார்க்க போனீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு உத்தியோகத்தில் மதிப்பு கூடக்கூடிய ஒரு நாள், சாதிக்கக்கூடிய நாள் என்றெல்லாம் அப்படி உங்களுக்கு இன்றைய நிறைய விடயங்கள் சொல்லப்படுற சொந்தங்களே. நீங்கள் இன்றைய நாளை சிறப்பாக நீங்கள் வடிவமைச்சு கொள்ளுங்க, இன்றைய நாளை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி தாமரை எஃப்எத்தின் வணக்கம் தாமரை என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக எங்கள் சொந்தங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அடுத்தடுத்த ராசிக்கு என்னென்ன பலன்கள் அமைந்திருக்கு அவங்களுக்கும் நாங்கள் கூற இருக்கின்றோம். தொடர்ந்து நிகழ்ச்சியோடு காத்திருங்கள். அடுத்ததாக வந்து ரிஷபராசி நேருக்கான பலன்களை பார்ப்போம்னா குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். அதாவது நீங்கள் எந்த வேலை நாட்பட்டதாக இருந்ததோ அந்த வேலை திடீரென்று இன்றைக்கு கைகூட போது. அது மட்டும் இல்லாமல் கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை கூட திருப்பி தருவார்கள் அப்படின்ட்டு உடல் நலன் சீராகும். வியாபாரத்தில் கணிசமாக லாபம் உயரும். உத்தியோகத்தில் மேலதிக உதவுவார்கள். திடீர் திருப்பம் ஏற்படும் நாள். ஆமாம், ரிஷபராசி நேருக்கும் நல்ல பலன் தான் இன்றைக்கு அமைந்திருக்கே. சந்தோஷமாக இருங்க நீங்களும் இல்லையா?
இன்று நாங்கள் பார்க்க போனோம்னா ரிஷப ராசி சொந்தங்களே, இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு நிறைய பேர் மேலதிகாரிகள் எல்லாம் உங்களை தேடி வந்து உதவ போகிறாங்க சொந்தங்களே. அதே போல் இன்றைய நாளில் வந்து திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எதுவாறாக இருந்தாலும் எங்களுடைய சொந்தங்களுக்கு இன்றைய நாளில் ரிஷபராசி நேயர்களுக்கும் சிறப்பான பல்வேறு விடயங்கள் ராசியிலே பலன்களாக சொல்லப்பட்டிருக்குது. எனவே இன்றைய நாளையும் நீங்கள் வளமான நாளாக மாற்றிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி எங்களுடைய தாமரைஃபத்தின் வணக்கம் தாமரை என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக வாழ்த்துக்களை அப்படியே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
ஆமாம், அடுத்த நேருக்கான பலன்கள் என்னவென்றால் மிதுன ராசி நேருக்கான பலன்களை இன்றைய கூற இருக்கின்றோம். மிதுன ராசி நேரே உங்களுக்கான பலன்களை நாங்கள் பார்ப்போம்னா, சந்திராட்சம் நேர்ப்பதால் மன உளைச்சல் ஏற்படும். குடும்பத்தில் ஒருவரை மாற்றி ஒருவர் குறை கூறி கொண்டிருக்க வேண்டாம். சிறு சிறு அவமானம் ஏற்படக்கூடும். யாருக்காகவும் பணம் நகை வாங்கி தருவதால் ஈடுபாடு வேண்டாம். வியாபாரத்தை வேலையாட்களில் டென்ஷன் வரும். உத்தியோகத்தில் அதிகாரியுடன் அளவாக பருங்கள், பொறுமையாக தேவைப்படும் நாள் அப்படின்னு சொல்லி மிதுன ராசி நேருக்கான பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து உத்தியோகத்தில் பதவி கூடக்கூடிய நாள் இல்லை.
அதாவது இன்றைய நாளை பார்க்கணும்னு சொன்னால் மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி சொந்தங்களே, இன்றைய நாளில் வந்து எவ்வாறு சொல்லப்படுறீங்க என்று சொன்னால், இன்றைய நாள் வந்து நீங்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவாக பழகுங்கள். அதே போல் இன்றைய பொறுமை தேவைப்படும் நாள் என்று சொல்லி மிதுன ராசி சொந்தங்களுக்கு சொல்லப்படுகிறது. அப்படின்னு சொன்னால், இன்றைய நாளில் நீங்கள் சில விடயங்களை செய்வதற்கு முதல்ல இன்றைய நாளில் வந்து நீங்கள் ஒரு பொறுமையை கடைப்பிடித்து அந்த நாளை வளமாக மாற்றிக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இன்றைய நாளில் உங்களுக்கு சந்திராட்சவம் நிலவுகின்றது சொந்தங்களே.
அது மட்டும் இல்லாமல் சிறு சிறு அவமானங்கள் கூட ஏற்படக்கூடும். கொஞ்சம் அவதானமாக இருந்தால் உங்களுக்கு அது நல்லதாக அமையும் என்று நாங்கள் மிதுன ராசி நேயர்களுக்காக கூற இருக்கின்றோம்.
அதே போல் இன்றைய நாளில் வந்து நீங்கள் மன உளைச்சல் நீடிக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இன்றைய நாள் காணப்படுகின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் எமது சொந்தங்களே, இன்றைய நாளில் நீங்கள் பொறுமையாக நடந்து இன்றைய நாளை நீங்கள் வளமான நாளாக ஆக்கிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி தாமரை எஃப்எத்தின் வணக்கம் தாமரை என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக எங்கள் சொந்தங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக நீங்கள் 11 மணி வரையும் ஒரு இணைந்திருக்கலாம். தற்போது நேரம் 9:56.
தொடர்ந்தும்
தற்போது சித்தார் மற்றும் அருண் பிரசாத்தின் நடிப்பில் வெளிவந்த விளையாடவா என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலை பார்த்துவிட்டு அப்படியே நீங்கள் நிகழ்ச்சியில் தொடர்ந்து இணைந்திருங்கள். www.thamaraifm.com.
அனுபவம். Journey to college, journey to college, journey to college, journey to college. புது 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 உலகம், புது புது புதிய யுகம், புது புது அனுபவம், புது புது அனுபவம். Journey to college, Journey to college, journey to college, journey to college.
அவசர குளியல், அம்மாவின் tiffin box, நண்பனின் பைக்கில் ஓசியில் பயணம், புது புது அனுபவம், இது புது புது அனுபவம்.
Okay. Let's go.
Journey to college, journey to college, journey to college, journey to college. ஃபிகருக்கு ticket எடுத்து பேக் எல்லாம் அவளிடம் கொடுத்து சேர்ந்தே செல்வோம் பேருந்தில் பயணம், புது புது அனுபவம், புது புது அனுபவம். Journey to college, journey to college, journey to college, journey to college. மொக்கையான ஒருத்தி குட் மார்னிங் சொல்ல, சப்பையான ஒருத்தன் பிகருடன் வருவது புது புது அனுபவம், புது புது அனுபவம். Journey to college, journey to college, journey to college, journey to college. Yeah! கலவை உணவு, கடித்த பீட்சா, ஒரே ஒரு பர்கரை அரை மணி நேரம் உண்ணும் போது புது சுகம், புது புது அனுபவம். Journey to college, journey to college, journey to college, journey to college. எக்ஸாமின் போது பேப்பர் வந்தவுடன் நீயோ ஆறுதல் சொல்லும் நண்பனின் வார்த்தை புது புது அனுபவம், புது புது அனுபவம்.